ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசித்து பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி வரும் அன்பும் இரக்கமுள்ள தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நாங்கள் உமக்கென்று வாழத்தக்கதான கிருபையையும் பலத்தையும் எங்களுக்கு தாரும். இந்த நாளின் ஆண்டவரே, இந்த வேத ஆராய்ச்சியின் மூலமாக நாங்கள் கற்றுக்கொள்கின்ற ஒவ்வொன்றும் எங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் நம் அனைவருடனும் இருப்பதாக. இந்த வேத ஆராய்ச்சியிலே நாம் கற்றுக்கொள்கின்ற இந்த அப்போஸ்தலர் நடபடிகள் உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். கடந்த நாட்களிலே நாம் அப்போஸ்தலருடைய நடபடிகள் 1ஆம் 2ஆம் அதிகாரத்தை நாம் வேத ஆராய்ச்சியின் மூலமாக நாம் கற்றுக்கொண்டோம். இன்று அப்போஸ்தலருடைய நடபடிகள் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்களை நாம் பார்க்கலாம். இதிலே நாம் பார்க்கும் பொழுது, பிறப்பிலே கால் நடக்க முடியாமல் பிறந்த மனிதனுக்கு சுகம் அருளப்பட்டது. அதன் மூலமாக பரிசுத்த ஆவியின் வல்லமையையும் கிரியையும் நாம் காண முடிகிறது. முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது தேவாலயத்திற்கு சென்ற பேதுரு, யோவான் என்று நாம் பார்க்கிறோம். அதிலே நாம் 1 முதல் 5 வசனங்களை நாம் வாசிப்போம். ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் என்னப்பட்ட தேவாலய வாசலண்டையிலே வைப்பார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கப் போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கிப்பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். இங்கே நாம் பார்க்கும் பொழுது பேதுருவும் யோவானும் ஆலயத்திற்கு ஜெபிப்பதற்காக செல்கின்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். பொதுவாக யூதர்கள் அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் ஜெபிப்பது அவர்களுடைய வழக்கம் என்று நாம் வேதாகமத்திலே பார்த்திருக்கிறோம். தானியேல் புஸ்தகத்தில் பார்க்கும்போது கூட அவர் அந்தந்த நேரங்களிலே ஜெபித்தார் என்று நாம் பார்க்கிறோம். பொதுவாக காலை 9 மணி, மதியம் 3 மணி, மாலை சூரியன் அஸ்தமிக்கும் நேரம் என்று அவர்கள் ஜெபிப்பது வழக்கமாக இருந்தது. யூதர்களுடைய நாள், அந்த டே டைம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது காலை 6 மணிக்கு ஆரம்பித்து மாலை 6 மணியுடன் முடிவடையும் என்று நாம் பார்க்கிறோம். எனவே இந்த இருவரும் நமக்கு பரிசுத்த ஆவியின் வல்லமை அருளப்பட்டதே, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார், ஆகவே நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இல்லாமல் அவர்கள் அங்கு ஜெபிப்பதற்காக சென்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அநேக நேரங்களில் நம்ம கூட நான் ரொம்ப நல்ல வாழ்க்கை வாழ்கிறேன், ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையாக இருக்கிறேன், அதனால் நான் ஜெபிக்கலைன்னா கூட ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை நடத்துவார் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சில நேரங்களில் இருக்கிறோம். ஸோ ஜெபமானது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமானது என்று நாம் பார்க்கிறோம். ஜெபத்தை மறந்த மனிதன் இறந்த மனிதனுக்கு சமம் என்று சொல்லப்படுவதுண்டு. ஜெபம் இல்லாத வாழ்வு கூரை இல்லாத வீட்டுக்கு சமம் என்றும் கூறப்படுவதுண்டு. ஆகவே ஜெபம் நமக்கு வல்லமையை அருள்கிறது. அன்றாடகம் நம் வாழ்வில் வரும் பிரச்சனை, சங்கடம், கவலை, சோர்வு, தேவை எல்லாவற்றிற்கும் அதை சமாளித்து செல்வதற்கு அந்தந்த நேரங்களிலே நாம் சரியான பதிலை கொடுப்பதற்கு நமக்கு ஜெபம் மிக அவசியமானது என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நம் ஜெபத்தை கேட்கிறவர். ஆகவே எல்லாவற்றையும் ஜெபிப்பதின் மூலம் அவர் அண்டை நாம் சொல்ல வேண்டும். ஜெபம் ஆண்டவருடன் பேசுவதாகும். வேதத்தை வாசிக்கும்போது ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகின்றார். ஜெபத்தின் மூலமாக நாம் ஆண்டவரோடு கூட பேசுகிறோம் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இங்கே இந்த பேதுருவும் யோவானும் 9ஆம் மணி நேரம் என்று நாம் பார்க்கும் பொழுது மத்தியானம் 3 மணி இருக்கும் என்று நாம் நினைக்கிறோம். வசனம் 2 நம்ம பார்க்கும் பொழுது தேவாலயத்தில் அலங்கார வாசல் வழியாக, ஒரு அலங்கார வாசல் என்கிற ஒரு வாசல் உண்டு. அந்த வாசல் வழியாக தான் மக்கள் அதிகமான பேர் ஜெபிப்பதற்கு உள்ளே போவதும் வெளியே வருவதுமாக இருக்கும். ஆகவே அது ஆட்கள் அதிகமாக வந்து போகின்ற இடமாக இருக்கின்றபடியினால் அங்கு அநேக மக்கள் இருந்து அங்கிருந்து பிச்சை கேட்கின்றவர்களாக இருப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இது அந்த காலத்தில் மட்டுமல்ல, இக்காலத்திலும் நாம் எல்லா ஆலயங்களிலும் பிச்சை கேட்கின்றவர்களை நாம் காண முடிகிறது. ஆகவே இது அக்காலத்திலிருந்தே இந்த பழக்கம் இருந்து வந்திருக்கிறது. ஸோ ஆண்டவரை நேசிக்கும் மக்களாகிய நாம் பிற மக்களையும் நேசிக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆலயங்களில் அது ஒரு வழக்கமாக வந்துட்டு இருந்தாலும் யாராவது அதை பற்றி நம்ம யோசிக்கிறது கூட கிடையாது. ஐயோ, இப்படி வந்து வார வாரம் வந்து பிச்சை எடுக்கிறாங்களே, நம்ம கோயிலில் எவ்வளவோ பணம் இருக்குது, எவ்வளவோ வசதி உள்ளவங்க நம்ம இருக்கிறோம், இந்த மக்களுக்கு வந்து பிச்சை எடுக்காமல் அவர்களுக்கு வேண்டிய தேவைகளை நாம் சந்தித்தோம் என்றால் அவர்கள் இப்படி வந்து உட்கார மாட்டார்களே என்று நாம் யாருமே யோசித்து பார்த்ததும் கிடையாது, அதை செய்ததும் கிடையாது. ஆனாலும் எல்லா ஆலயங்களிலும் பிச்சை எடுக்கிற மக்களை நாம் காண முடிகிறது. ஆகவே இப்படிப்பட்ட மக்களையும் நாம் நேசிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அந்த அலங்கார வாசலில் பிறப்பிலே கால் நடக்க முடியாமல் பிறந்த அந்த மனிதன் அவன் அங்கே பிச்சை கேட்டுக்கொண்டு இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ அங்கே வருகின்ற போகின்ற எல்லாருடைய கையையும் அவர்கள் நோக்கி வாழ்கின்ற ஒரு மக்களாக இருப்பார்கள். ஏதாவது நமக்கு கிடைக்குமா, ஏதாவது தருவாங்களா அப்படின்னு சொல்லி இருப்பார்கள். அதுவும் அவனாக வர முடியாது, நடக்க முடியாது.
அவனை தூக்கி கொண்டு அந்த இடத்துல உட்கார வைத்து பிச்சை கேட்டு விட்டு திரும்ப என்ன செய்துடுறாங்க, வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ இதுவே வந்து அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் மாதிரி கூட நம்ம சொல்லிடலாம். இப்போல்லாம் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அப்படியும் நடக்குது. ஸோ இதை வந்து அவங்க அப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். வசனம் 4ல் நம்ம பார்க்கும் பொழுது பேதுருவும் யோவானும் அங்கே ஆலயத்துக்கு போகிறதுக்கு வரும்போது அவன் வந்து ஏதாவது அவங்களுக்கு கிடைக்கும், அவனுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து உற்று பார்க்குறான். அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, எங்களை நோக்கி பார் என்றதும் வசனம் 5ல் நம்ம பார்க்கிறோம், அவன் ஏதாகிலும் கிடைக்கும் என்று அவர்களை உற்று பார்த்தான். அந்த பேதுருவும் யோவானும் என்ன செய்கிறாங்க, அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்று கூறுகின்றார்கள். அவனும் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஏதாவது தருவார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை நோக்கி பார்க்கின்றான். 5வது வசனத்தில் தான் நம்ம பார்த்தோம், அவனும் அவர்களை நோக்கி பார்த்தான் என்று. ஆகவே இன்று அநேகர் இவன் வந்து பிறவியிலேயே அவன் கால் நடக்க முடியாமல் பிறந்ததினாலே அந்த இடத்துல அவன் பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் இன்னைக்கு கூட நீங்கள் பாருங்கள், அநேகருடைய வாழ்க்கையை ஆண்டவர் எவ்வளோ ஆசீர்வதித்து நன்றாக வாழ்கின்ற வாழ்க்கை கூட தங்களுடைய கவனக்குறைவினாலும் தங்களுடைய ஆசாபாசங்களினாலும் தங்களுடைய அதிகமான செலவு செய்வதாக இருப்பதினாலும் அனாவசியமான செலவுகள், இன்ப பொழுதுபோக்கு, ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, மற்றவர்களைப் போல நாமும் இருக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லி கடனை வாங்கி கடனை அடைக்க முடியாமல் இன்றைக்கும் எத்தனையோ பேர் ரோட்டில் பிச்சை எடுக்கிற மக்களை, எவ்வளோ வசதியான மக்கள் கூட நிற்கிற நிலைமையை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பிள்ளைகள் பெற்றோரை கவனிக்காமல் அநேக பெற்றோர் வீதிகளிலே பிச்சை எடுக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுக்கிறதை நாம் கவனமாக செலவு செய்கின்றவர்களாகவும் இருக்க வேண்டும். பிறரை நேசித்து நாம் அவர்களுக்கு உதவி செய்கின்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். இந்த வேத பகுதியில் உள்ள மனிதன் பிறக்கும்போது கால் நடக்க முடியாதவனாக பிறந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்று அநேகர் பலவிதமான பயங்களால் சூழப்பட்டு செயலற்றிருக்கின்ற ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். பிறரின் பகைமையினாலே தீமையான செயல்கள் மூலமாக இன்று அநேகர் வீட்டிலே செயலற்றவர்களாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இயற்கை சீற்றம், இயற்கை பேரிடர், விபத்து, ஆபத்து, யுத்தம் இவைகளால் அநேகருடைய அவயவங்கள் செயலற்றிருக்கின்றதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது கூட யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த இஸ்ரேல் காசா பகுதியிலையும் உக்ரைன் பகுதியிலையும் பார்க்கும் பொழுது எத்தனையோ மக்கள் யுத்தத்தின் மூலமாக தங்களுடைய கைகளை கால்களை இழந்து வாழ்க்கையை இழந்து காணப்படுகின்ற ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட மக்கள் நமக்கு தெரிந்தவர்கள் இருப்பார்களே என்றால் அவர்களை ஒரு கனவீனமாக நாம் நினைக்காதபடி அவர்களும் ஒரு கனமாக ஒரு மேன்மையான ஒரு வாழ்வு வாழ வேண்டும் என்று திருச்சபையாக தனிப்பட்ட நபராக நாம் அவர்களை ஊக்குவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்து அவர்களை உற்சாகப்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது அவன் எதிர்பாராததும் கேட்காததுமானது அவனுக்கு கிடைத்தது. வசனம் 6 முதல் 11 வசனங்களை நம்ம வாசிக்கலாம். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லாரும் கண்டு, தேவாலயத்தின் அலங்கார வாசலண்டையிலே பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்தவன் இவன்தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து சாலமோன் மண்டபம் எண்ணப்பட்ட மண்டபத்திலே அவர்களிடத்திற்கு ஓடி வந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இங்கு நடக்க முடியாதவன் எதிர்பாராததும் கேட்காததுமானது அவனுக்கு கிடைத்தது என்று நாம் பார்க்கிறோம். ஸோ கால் நடக்க முடியாதவன் சும்மா ஒரு சில்லற காசு அப்படி தான் அவன் எதிர்பார்த்தான். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலானதை அந்த பேதுரு கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். பேதுரு தான் பெற்ற ஆண்டவரின் வல்லமையை, பரிசுத்தாவியானவரின் வல்லமையை அவரால் அடக்கி வைக்க முடியவில்லை. ஆகவே அந்த ஏதாகிலும் கிடைக்கும் என்று உற்று பார்த்தவனிடம் வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்தில் இல்லை, எங்களிடத்தில் உள்ளதை நான் உனக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவர் சொல்கிறார். ஆகவே அவங்களிடத்துல பணம் கிடையாது, மற்றவங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு அவர்களிடத்துல ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவர்கள் பெற்ற அந்த வல்லமையை, அந்த அன்பை நாங்கள் உனக்கு கொடுக்கிறோம் என்று கூறுகின்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஒருவேளை அவன் எங்களிடத்தில் ஒன்றும் இல்லை, வெள்ளியும் பொண்ணும் இல்லைன்ன உடனே அவன் மனசுக்குள்ளே நினச்சிருந்துருக்கலாம், ஒன்றும் இல்லாமல் ஏன் இங்கே வந்தீங்க, இல்லை ஒன்றும் இல்லாமல் என்னையும் உற்றுப்பார், என்னை நோக்கிப்பார் அப்படின்லாம் சொன்னீங்க அப்படின்னு கூட அவன் உள்ளத்துக்குள்ளே அவன் நினச்சிருந்துருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வசனம் 6ல் நம்ம பார்க்கும் பொழுது, நீ நினைப்பதற்கும் எண்ணி பார்ப்பதற்கும் மேலானது என்னிடம் உள்ளது அப்படிங்கிறத மாதிரி அந்த பேதுரு தன்னிடத்தில் இருக்கிறத அவர் சொல்கிறார். ஆண்டவரின் வல்லமை, ஆண்டவரின் அன்பை நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எழுந்து நட என்று கூறுகின்றார். ஆகவே அந்த இடத்துல அவர் பெற்ற அந்த பொக்கிஷம் அது ஒன்று தான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் அருளின வல்லமையை வைத்து தான் இந்த அதிசயத்தை, இந்த அற்புதத்தை நிகழ்த்தினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லாம் இருக்குது, அந்தஸ்து இருக்குது, நல்ல பணம், நல்ல பொருள், நல்ல வெள்ளி நகை எல்லாமே இருக்குது. ஆனால் ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அவர்கள் அறியவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கையில் இல்லை என்று நாம் பார்க்கிறோம். பேதுருவும் யோவானும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எழுந்து நட என்று கூறின உடனே அவனுக்கு கிட்டத்தட்ட 40 வயது அப்படின்னு சொல்லி 4வது அதிகாரம் 22வது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். அற்புதமாய் சொஸ்தமாக்கப்பட்ட மனுஷன் 40 வயதுக்கு மேற்பட்டவனாயிருந்தான். அப்போ பாருங்க, அவன் பிறந்ததில் இருந்து 40 ஆண்டுகள் நடக்க முடியாமல் இருந்திருக்கிறான். அப்போ எந்த ஒரு பரிதாபமான நிலைமை பாருங்க. அப்போ அப்படி இருந்தாலும் அவனும் அந்த இடத்துல 40 ஆண்டுகள் நான் நடக்காமல் இருந்திருக்கேன், என்னை பார்த்து இப்போ இவர் எழுந்து நட என்று சொல்கின்றாரே என்று அவன் அவிசுவாசப்படலை. ஆண்டவருடைய வல்லமை அவனுக்கும் கொடுக்கப்பட்டதுனால அவன் எழுந்து நடக்க முயற்சிக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஸோ சீடர்களிடத்தில் பணம் இல்லை, பொருள் இல்லை, வெள்ளி இல்லை, அதெல்லாம் இல்லைனாலும் கிறிஸ்துவின் அன்பும் கிருபையும் ஆவிக்குரிய வரங்களும் வல்லமையும் அவர்களிடத்தில் இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இவைகள் தான் அழியாதது. இப்படி நாம் இந்த உலகத்தில் நம்பி இருக்கிற மற்ற காரியங்கள் எல்லாம் அழிந்து போகும். ஆனால் நம்மிடத்தில் அழியாமல் இருப்பது இந்த ஆண்டவருடைய கிருபை, அன்பு, வல்லமை, ஆவிக்குரிய வரங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ள இருப்பது, இதுதான் அழியாதது என்று நாம் பார்க்கிறோம். வாழ்வில் சிலவற்றை நாம் சேமித்து வைக்கலாம். வீடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அழகழகு ஸ்டோன்ஸு, டைமண்ட்ஸு, பிளாட்டினம் அப்படிலாம் நிறைய அதுகளெல்லாம் சேகரித்து வைக்கலாம். ஆனால் நாம் ஆண்டவரிடமிருந்து பெற்ற சத்தியத்தையும் ஆண்டவரிடமிருந்து பெற்ற வல்லமையையும் நாம் அடக்கி வைக்க முடியாது. ஆகவே சிலவற்றை நாம் அடக்கி வைக்கலாம், சிலவற்றை நாம் அடக்கி வைக்க முடியாது என்று நாம் பார்க்கிறோம். பொதுவாக நாம் ரிசர்வாயர் அதை பார்க்குறோம். அது எல்லா தண்ணீரும் அதுக்குள்ளே போய் அதை தனக்குள்ளே அடக்கி வைத்து கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த ரிசர்வாயர் மாதிரி நம்ம இல்லாமல் ஆறுகளை போன்று நாம் இருக்க வேண்டும். அது எங்கேயுமே தேங்கி நிற்காது. தடைகள் வந்தாலும் அந்த தடைகளையும் மீறி நடுவில் ஒரு பெரிய பாறை இருக்குதுன்னா அந்த பாறையில் போய் முட்டி முட்டி மோதிட்டு நிற்காம சுற்றி வளைந்து அதுக்குன்னு ஒரு வழியை உண்டாக்கி அது போயிடும். அப்போ அந்த ஆறு செல்கின்ற இடத்திலெல்லாம் நன்மை செய்து கொண்டே போகிறது. எங்கெங்கே போகுதோ அந்த இடத்துலலாம் செழிப்பை உண்டாக்கிக்கிட்டே போகுது. நாமும் கூட இப்படித்தான் இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் நமக்கென்று சேமித்து வைத்து கொண்டு அந்த ரிசர்வாயரை மாதிரி நம்ம இல்லாதபடி ஒரு ஆறு மாதிரி நாமும் போகின்ற இடங்களிலெல்லாம் நன்மை செய்கின்றவர்களாக, பிறருக்கு நாம் உதவி செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அதை தான் இந்த பேதுரு தனது வாழ்வில் பெற்ற ஆண்டவரையும் ஆண்டவரின் வல்லமையையும் நாமத்தையும் அடக்கி வைக்க முடியாமல் பிறருக்கு அதை கொடுத்தான் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 7ல் நம்ம பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். அந்த இடத்துல அவனை பிடிக்கிறது கூட அவங்க தயங்கலை.
ஒருவேளை அப்படி எழுந்து நட அப்படின்னு சொல்லி பேசாமல் நின்றுக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னால் இவராலையும் எந்திரிச்சு நடந்திருக்க முடியாது. ஆனால் பாருங்கள், அவர் வலது கையை பிடித்து தூக்கி விட்டான் என்று நாம் பார்க்கிறோம். ஸோ பேதுரு கொடுத்த அந்த கரம் அவனுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தது இல்லையா? அதை பிடிச்சிட்டு அவன் என்ன செய்துட்டான்? அவன் எழுந்து விட்டான் என்று நாம் பார்க்கிறோம். அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. எவ்வளோ பெரிய ஒரு அதிசயம் பாருங்கள். ஆகவே அந்த பேதுரு அந்த இடத்துல கரத்தை பிடித்து அவனை தூக்கி விடுகின்ற ஒரு நிலைமையை நாம் பார்க்கின்றோம். அவனுடைய வாழ்க்கையில் அவன் நல்ல ஒரு சுகத்தையும் அவன் பெற்றான் என்று நாம் பார்க்கிறோம். இன்று நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்ம பார்க்கும் பொழுது இன்று எத்தனையோ மக்கள் பலவித காரணங்களால் வாழ்க்கையில் ஊனமுற்று எழும்ப முடியாமல் அப்படியே ஒரு ஊனமுற்று கிடக்கிற மக்களை நாம் அதிகமான பேரை நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர்களை அந்த நிலைமையிலே அவங்க இருக்கட்டு அப்படின்னு சொல்லி நம்ம அவர்களை விட்டு விடாமல் அவர்களை நாம் தூக்கி நிறுத்த ஏதாவது உதவி செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே ஒருத்தர் சொல்கிறாரு, உன்னுடைய மகன் மீன் கேட்டால் மீனை நீ பிடிச்சி நீ கொடுக்காத, ஆனால் அதே நேரத்தில் அந்த மீனை பிடிப்பதற்கு நீ கற்றுக்கொடு அப்படின்ட்டு சொல்கிறார். அதே மாதிரி தான் நம்ம இந்த பலவிதமான காரணங்களால் எழும்ப முடியாமல் விழுந்து கிடக்கின்ற அந்த மக்களை நாம் கை கொடுத்து அவர்களை தூக்கி நிறுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கான உதவிகளை நாம் செய்ய வேண்டும். அநேகருடைய வாழ்க்கை ஒரு கட்டடம் இடிந்து வீழ்வது போன்று அநேகருடைய வாழ்க்கை இடிந்து வீழ்ந்து கிடக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர்களுக்கு நாம் அன்பான ஆறுதலான வார்த்தை நாம் சொல்லுகின்ற போது அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு உற்சாகம் வரும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே வாழ்க்கையில் ஊனமுற்று எழும்ப முடியாமல் இருக்கும் மக்களை நாமும் எடுத்து நிறுத்தி அவர்களை முன்னேற்றும் பணியில் ஈடுபட தான் நம்மை ஆண்டவர் இந்த உலகத்தில் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து வைத்திருக்கிறார் என்று நாம் பார்க்க முடிகிறது. வசனம் 8 முதல் 11 வசனங்களில் நம்ம பார்க்கும் பொழுது, கால் நடக்க முடியாதவனை அந்த பேதுரு தூக்கி விட்ட உடனே அவன் அளவில்லாத மகிழ்ச்சியால் நடந்து குதித்து கர்த்தரை துதித்து கொண்டு தேவாலயத்திற்குள் அவர்களோடு சேர்ந்து அவன் தேவாலயத்திற்குள் போனான் என்று நாம் பார்க்கிறோம். எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் பாருங்கள் இல்லையா? இதே தான் நம்ம வாழ்க்கையில் ஒருத்தர் விழுந்து கிடக்கும்போது அவர்களை நாம் தூக்கி நிறுத்தும் போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி அடைவார்கள். ஆகவே அவனும் அவ்வளோ மகிழ்ச்சி அடைந்து அவன் நடந்து குதித்து கர்த்தரை துதித்து கொண்டு அந்த பேதுரு யோவானோடு ஆலயத்திற்குள்ளே போய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றவனாக இருந்தான். உடனே அவன் தனது வீட்டுக்கோ இல்லை நண்பரிடமோ அவன் ஓடவில்லை, ஆண்டவரிடத்தில் சென்றான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் கூட ஆண்டவரிடத்தில் நாம் செல்கின்றவர்களாக, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். அவனை பார்த்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டனர். ஆண்டவரின் நாமம் மகிமைப்பட்டது என்று நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே 40 வயது வரை ஆலயத்திற்கு வெளியே இருந்து பிச்சை எடுத்து கொண்டிருந்தவன் சுகமடைந்து ஆண்டவரை துதிக்கிறவனாக ஆலயத்திற்குள் சென்றான். ஸோ அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம பல காரணங்களினால் முடங்கி கிடக்கிறோமா? அவர் நம் வாழ்விலும் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். நாமும் அந்த மனிதனை போன்று ஆண்டவரின் வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவருக்கு துதியும் மகிமையும் நன்றியையும் செலுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மிக சிறப்பாக வாழ்ந்த ஒரு பெண் திடீரென்று தனது சரீரத்தில் உண்டான சுகவீனத்தினால் அவளுடைய கால் எதுவும் நடக்க முடியாமல் ஆயிற்றா. அப்போ அவளால் என்ன செய்ய முடியும் நினச்சி அவள் ரொம்ப கலங்கிட்டு இருந்தா. அவர் நல்ல ஒரு கவுன்சிலிங் வேலை செய்துட்டு இருந்தா, நல்ல ஒரு ஆலோசகராக இருந்தா. அப்போ இனிமே நான் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடு இருக்கும்போது அவளுடைய சிநேகிதி வந்து அவளை பார்த்து அவளை உற்சாகப்படுத்தி ஒரு வீல் சேர் ஒன்று வாங்கி கொடுத்து, நீ என்ன செய்துக்கிட்டு இருந்தியோ அதே வாழ்க்கையை இந்த வீல் சேரை வச்சு நீ செய்யலாம், இதில் நீ ஏறி உட்காந்து இதில் நீ என்ன செய்துட்டு இருந்தியோ அதே இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவள் சொன்னா. அப்போ அவள் சொல்கிறா, சுகவீனத்துக்கு முன்பு நீ எப்படி ஒரு பெஸ்ட்டு கவுன்சிலராக இருந்தியோ அதே மாதிரி இப்பவும் நீ இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து கவுன்சிலிங் ஃப்ரம் வீல் சேர், வீல் சேர்லேருந்து கவுன்சிலிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவள் அந்த வீல் சேர்லேருந்து ஊழியத்தை அவள் செய்தாள். ஆகவே பாருங்கள் எப்படி அவளுடைய அந்த உற்சாகப்படுத்துறது இல்லையா? இன்னைக்கு நம்ம கண்கூடாவே நிறைய பேரை பார்க்குறோம். ஆகவே இந்த பேதுரு யோவானும் அந்த சிநேகிதியை போலவும் நம்முடைய வாழ்க்கையில் எழும்ப முடியாமல் நடக்க முடியாமல் பலவிதமான கஷ்டங்களால் பாதிக்கப்பட்டு கூனி குறுகி இருக்கிற அந்த மக்களை நாம் கை கொடுத்து நாம் எழுப்பி விடுவோம். அப்படி என்றால் கர்த்தருடைய நாமமும் மகிமைப்படும். பாவம் என்பது நம்முடைய வாழ்வை ஊனமாக்கி நம்மை செயலற்றவர்களாக ஆக்கி இருந்த அந்த நேரத்தில், பரிதாபமாக இருந்த நேரத்தில், நாம் செயலற்று ஊனமாக இருந்த நம்முடைய வாழ்க்கை ஆண்டவர் பார்த்து, ஆண்டவர் தனது அன்பையும் தனது வல்லமையையும் தனது வாழ்வையும் பாராமல், அதை தனக்கென்று அடக்கி வைக்காமல் எல்லாவற்றையும் நமக்காக கொடுத்து நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றி நம்மை அவர் தூக்கி நிறுத்தினார். சேற்றிலே இருந்த நம்மை தூக்கி நிறுத்தி தலை நிமிர்ந்து நடக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்தார். ஆகவே இப்படிப்பட்ட ஆண்டவருடைய கரத்தில் நம்மையும் அர்ப்பணிப்போம். அந்த ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையிலையும் ஏற்றுக்கொள்வோம். பிறருக்கும் நம்மால் இயன்ற உதவியை செய்து அவர்களையும் கையை பிடித்து நாம் தூக்கி விடுகின்றவர்களாக இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபம் செய்வோம்.
எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நேரத்திலும் நாங்கள் வேத ஆராய்ச்சியில் கற்றுக்கொண்டது போல ஆண்டவரே, நாங்கள் அந்த பேதுருவும் யோவானும் நடக்க முடியாத அந்த மனிதனுக்கு சுகம் கொடுத்து அவனை தூக்கி விட்டது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் அநேகரை நாங்கள் உற்சாகப்படுத்துகின்றவர்களாக ஆண்டவரை, வீழ்ந்து கிடக்கின்ற மக்களை நாங்கள் தூக்கிவிட்டு அவர்களை முன்னேற்றுகின்ற பாதையிலே செல்ல எங்களுக்கும் அவ்விதமான மனதை தாரும். பாவமென்னும் குழியிலே வீழ்ந்து கிடக்கிற எங்களையும் நீர் தூக்கி உம்முடைய பிள்ளைகளாக மாற்றினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.